அமெரிக்க பயணம் பதினேழு நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு இன்று காலை மாபெரும் முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் திருப்பி இருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த விளம்பரத்தின் அடிப்படையில பார்க்கிற போது பிற மாநிலங்களில் இருந்து வெளிநாடுகளுக்கு சென்று அவர்கள் ஈட்டி வந்த முதலீடோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது மிக மிக குறைவாக முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணம் நூறு சதவீதம் தோல்வியிலே முடிந்ததாக பார்க்கப்படுகிறது அரசின் செய்திக்குறிப்பு வெளியிட்டிருக்கிற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நாம் பார்க்கிற போது மகாராஷ்டிராவிலிருந்து சென்று அமெரிக்காவில் அங்கே முதலீடுகளை ஈர்த்து வந்த மாநில முதலமைச்சர் சிந்தியா அவர்கள் அதே போன்று தெலுங்கானா மாநிலத்திலிருந்து சென்று அங்கே ஈர்த்து வந்த அந்த முதலீடுகள் இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது தமிழகம் மிகவும் பின்தங்கி இருப்பதாக அரசு செய்தி செய்திக்குறிப்பின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது அவை இந்த பயணம் முழுமையாக ஒரு தோல்விக்கான பயணமாகவே பார்க்கப்படுகிறது அதாவது மாண்புமுனை எதிர்கட்சியுடைய தலைவர் மாண்பு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று கேட்டால் முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நையாண்டி செய்கின்றார்கள் எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் அமெரிக்க பயணத்தின் போது அவர்கள் ஈர்த்து வந்த முதலீடுகளை கொரோனா காலத்தில் கூட அதை முழுமையாக செயல்படுத்தி அதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள் ஆனால் அதற்கெல்லாம் ஆதாரப்படுத்தது என்று ஏதோ அவர் முதலமைச்சர் அவர்கள் ஒரு பூச்சாண்டி காட்டுகின்ற வகையில் அவர் பேசியிருப்பது என்பது ஒரு முதலமைச்சர் பதவிக்கு அழகல்ல அது உங்களுடைய பயணத்திலே எவ்வளவு அந்நிய முதலீடுகளை நீங்கள் ஈட்டுவது இங்கே இருக்கிற கம்பெனிக்கு அங்கே போய் முதலீடுகளை நீங்கள் தேட வேண்டிய ஒரு நிலை ஏன் வந்தது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய கம்பெனியுடைய விரிவாக்கம் தான் அந்த விரிவாக்கம் தான் அவர்கள் கொடுத்திருக்கிற அரசு குறிப்புல நாம் புரிந்து கொள்ள முடிகிறது ஆகவே பிற மாநிலங்களிலிருந்து சமீப காலங்களில கொண்டு வந்த முதலீடு காட்டிலும் தமிழ்நாடு பின்தி கடைசி நிலையில தான் இருப்பது அவர்களுடைய புள்ளி வாரம் தெரிவிக்கிறது அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் மாண்பு முக்கிய எதிர்க்கட்சி தலைவர் வருங்காள் முதலமைச்சர் புரட்சித்தமிழிய எடப்பாடி அவர்கள் வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று கேட்கிறார் அது வெள்ளை அறிக்கை கொடுத்தால் மக்களுக்கு நம்ம எதிர்கட்சி தலைவர் மட்டுமில்லை எல்லா கட்சி தலைவர்களும் கேட்கிறார்கள் ஏன்னா அவரே எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது அமெரிக்க பயணத்தின் போது முதலமைச்சராக எடப்பாடியார் சென்று அந்நிய முதலீடுகளை இருக்கிற போது குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்தில் எல்லாம் இருக்கிற போது வெளியடிக்க வேண்டும் என்று சொன்னார் அவருடைய நிலைப்பாடுதான் இப்போ இதுல வந்து யாரும் அரசியல் செய்யல அவர் சொன்ன மாதிரிதான் எதிர்கட்சி அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்கன்ற மாதிரி அரசியல்ல ஒரு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கு அதே போல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தென்தமிழகத்துல மதுரை சிவகங்கை எல்லாம் வந்தாங்க அனைத்து துறைகளுடைய அலுவலர்களுடைய ஆய்வுக் கூட்டம் நடத்தினாங்க அது மக்களுக்கான வளர்ச்சிக்கான ஆய்வு கூட்டமாக அரசின் குறிப்பு சொல்லப்பட்டது அரசு விலை என்ன கேக்குறாங்க அப்படின்னா அனைத்து துறைகளுடைய அலுவலர்களுடைய ஆய்வுக் கூட்டம் நடத்துவதற்கு மரபு தான் முதலமைச்சர் தான் அனைத்து துறைக்கும் அமைச்சராக இருப்பார்கள் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் அனைத்து துறையினுடைய அலுவலர்களுடைய ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி அதில் நடவடிக்கை எடுக்க முடியுமா அது மரபு சார்ந்த நடவடிக்கை தானா ஏன்னா இந்த சிறப்பு திட்ட துறை என்பது இரண்டாயிரத்தி பதினொன்னு அம்மாவுடன் தொடங்கிய அந்த துறைய அந்த துறை எதுக்காக இந்த ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற விலையிலா மிக்சி கிரைண்டர் மின்சார விசினி ரெண்டு கோடி பதினெட்டு லட்சம் பேர் கொடுத்தாங்க மடிக்கணினி கொடுத்தாங்க விலையிலா கரை மாடுகள் ஆடுகள் கொடுத்தாங்க இந்த மாதிரி வந்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதற்காக அந்த சிறப்பு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை உருவாக்கப்பட்டது அதுல இன்றைக்கு அவர் வந்து அனைத்து துறைக்கும் வந்து அவர் கேள்வி கேட்க முடியாது எனக்கு தெரிஞ்ச துறை சார்ந்த நடவடிக்கை போனோம்னா மாவட்ட அமைச்சர்கள் மாவட்டத்துல அந்த இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்வாங்க இது மரபாக கடைபிடிக்கப்படுகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து துறைகளுக்கும் ஆய்வு என்பது என்பது சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரை வச்சு ஆனா எனக்கு தெரிஞ்சு எந்த விழாவிலும் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர்கள் இல்லை மூத்த அமைச்சர்களும் இல்ல இல்ல சோ இவர் மட்டும் வந்து விதிமுறைகளை தகர்த்து மரபுகளை தகர்த்து இவரு அவங்க போக்கஸ் பண்றாங்களே அது என்ன காரணம் அவங்களா அதை நிலைக்கு சொல்லணும் ஆனால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆயிடுது ஒரு அரசு ஏன்னா அவர் கட்சியில முன்னிலைப்படுத்துறதை பத்தி யாரும் வந்து கேள்வி கேட்கப்படுவதோ மக்கள் அதுக்குரிய தீர்ப்பை சொல்லுவாங்க ஆனா அரசு நிர்வாகம் என்பது என்பது இட்ஸ் எ சிஸ்டம் அதுல ஒரு தவறான முன்னுதாரணத்தை யாரும் ஏற்படுத்தக்கூடாது நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு போயிடுவாங்க நாளைக்கு அஇஅதிமுக ஆட்சிக்கு வரலாம் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அண்ணாந்திராவோட முன்னேற்றம் ஆட்சியில் இருக்கு அப்போ தவறான முன்னுதாரணம் ஆயிருக்கும் முதலமைச்சருக்கு மகளாக பிறந்ததுனாலேயே எல்லா துறையிலும் போய் ஆய்வு செய்யலாம்ன்றது எந்த மரபுல இருக்கு எந்த சட்டத்துல இருக்கு எந்த புரோட்டக்கால் இருக்கு அது தெரியும் அதே அவங்கதான் விலைக்கு சொல்லணும் அது தலைமை செயலாளர் விலைக்கு சொல்லலாம் இந்த துறை சார்ந்த செயலாளர் விலைக்கு சொல்லலாம் ஏன்னா ஒரு முதலமைச்சர் கூட இது கொடுத்த அறிவிப்பு கூட கொடுத்த மாதிரி தெரியுது அமெரிக்காவில் இருக்கிற போது இது பார்த்து தவறான முன்னுதாரணமா ஆகிவிடக்கூடாது என்கிற அந்த நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அடிப்படையில அரசுக்கு ஒரு தவறான முன்னுதாரணங்கள் வந்துடக்கூடாது அவரு அரசியல்ல பொது வாக்குல கட்சியில வளர்ந்து வருகிற ஆஹ் நிலையில இது போன்ற ஒரு தவறான முன்னுதாரணத்துல அவரை யார் தவற கைட் பண்றாங்கன்னு தெரியுது எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய திருமாவளவர்கள் குறித்து விளக்கம் சொல்லியிருக்கார் அதை போட்டதும் அவருடைய அட்மின் தான் அதை நீக்கினதும் அவருடைய அட்மின் தான் உரிய விளக்கத்தை அவரே சொல்லியிருக்கார் ஏன் எடுத்தாருன்ற விளக்கத்தை என்னுடைய அட்மின் கேட்டு சொல்றேன்னு அவரே சொன்னதாங்க செய்தியை நம்ம பார்க்கிறோம் ஆனா அவங்க ஒவ்வொருவருடைய உரிமையை வந்து அவங்க வந்து கேக்குறது வந்து எல்லோருக்குமே உரிமை இருக்கு கட்சி நடத்துறத எல்லாரும் கட்சி நடத்துறத ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எல்லாரும் வந்து அந்த கருத்தை வந்து சொல்றாங்க கட்சியை ஆரம்பிக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க நம்ம ஆட்சி பிடிப்போம் சொல்றாங்க அதாவது யதார்த்த நிலவரங்கள் இது எப்படி இருக்குது என்ன இருக்கு மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு மக்கள் யாரை ஆதரிக்கிறாங்க அதோடு நம்ம வந்து முதல் முதல்ல இந்த கூட்டணி என்பதே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பேரறிஞர் அண்ணா அண்ணாவை தான் அதை உருவாக்குவாங்க ஒவ்வொருத்தருடைய சக்தியும் வந்து நமக்கு பிரிந்து கிடைக்கிற சக்திகள் வந்து அது பயன்படாம மக்கள் சேவைக்கு பயன்படாம போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அன்றைக்கு வந்து ஒரு மெகா கூட்டணியை பேரறிங்க அண்ணா உருவாக்கி இந்தியாவிலே ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கட்சிகள் தான் மத்தியிலும் ஆட்சியில இருப்பாங்க மாநிலத்துல ஆட்சியில இருப்பாங்க பேரணியை பிறந்த அண்ணாவை எடுத்த அந்த முயற்சி தான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து ஒரு கூட்டு முயற்சியில ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில ஆட்சி அதிகாரத்தை வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த மக்கள் தீர்ப்பு வழங்கினாங்க அதுதான் அந்த அதுல இருந்துதான் அந்த கூட்டணி வந்து நம்ம பண்றோம் அதனால ஒவ்வொருத்தருக்கும் சொல்றதுக்கு கருப்பு சுதந்திரத்துக்கு உரிமை இருக்குது அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் வந்து

எங்க மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து இது குறித்து வந்து தெளிவான விளக்கம் கொடுத்து அனைத்து ஊடகங்களிலும் வந்திருக்கிறார் ஒரு ஆய்வுக் கூட்டத்துல வந்து இது மாதிரி அவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதும் அது குறித்து விளக்கம் சொல்றதும் அது முறையா இருக்கணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பு அது எப்படி நடந்துச்சு

எங்களுடைய பொதுச்செயலாளர் புரட்சி தமிழக எடப்பாடியாரை முதலமைச்சராக முன்னிறுத்தி நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல சந்திக்கிறோம் புரட்சி தமிழக செய்த சேவைகள் திட்டங்கள் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி குடிமராமத்து திட்டம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இதெல்லாம் சாதனைகளை சொல்லி அம்மாவுடைய சாதனை சொல்லி புரட்சி தலைவர் சாதனை சொல்லி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால அண்ணா தமிழர் முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை சொல்லிதான் மக்களை சந்திக்கிறேன் அதற்கு வந்து யார் யார் வந்து உடன்பட்டு எங்களோடு தரம் போட்டு புரட்சி தமிழக இடப்பெற கருத்தை வலுப்படுத்துவதெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் கூட்டணியை முடிவெடுப்பது கூட்டணிக்கான அங்கீகாரத்தை கொடுப்பது அவர்களை யார் யாரை அழைப்பது யார் யாரை அரவணைப்பது யார் யாரை சேர்த்துக் கொள்வது யார் யார் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள் இந்த விவரம் எல்லாம் பொதுச் செயலாளருக்கு நாங்கள் முழு அதிகாரத்தை அனைத்து தலைவர்களும் முழு அதிகாரத்தை குடிச்சிருக்கிறார் அவர் தான் இது குறித்து உங்களுக்கு விளக்கம் சொல்லுவாரு அவரு ஊடகத்தை தினந்தோறும் சந்திக்கிறாரு அவரு உரிய நேரத்துல உரிய விளக்கத்தை நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுவார் பொதுவா ஒரு புதிய கட்சிகள் வருகிற போது அந்த கட்சியின் சார்பாக தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு மாநாடு நடத்துவது என்பது ஒரு மரபான விஷயம்தான் அதுக்கு வந்து இவ்வளவு நிபந்தனைகள் கொடுப்பது என்பது இதுவரை நாம் கேள்விப்படாத ஒன்றாக இருக்கிறோம் பொதுவாக நிபந்தனை விதிப்பாங்க ஏன்னா அந்த பாதுகாப்பு என்பது அரசினுடைய பொறுப்பு ஆஹ் காவல்துறையினுடைய பொறுப்பு அதனால நிபந்தனைகள் கொடுப்பாங்க நிபந்தனையே ஒட்டு மொத்தமா வச்சு அவங்கள வந்து அந்த மாநாடுகளை வந்து நம்ம நிபந்தனை எதுக்கு விதிக்கிறோம் பாதுகாப்பா முறையா அது நடக்க தான் அது நடக்கவே கூடாது நிபந்தனைகள் கொடுத்தா அது எப்படி செய்வது அதனால அது அவரு வந்து ஒரு இளைஞரா ஒரு முயற்சி எடுக்கிறாரு சமுதாயத்தை சேவை செய்யணும்னு முன் வந்தாரு அவரே வரவேற்கிறது தானே எல்லாருடைய வாழ்த்து தெரிவித்து முன்னாள் இருக்கலாம் அவருக்கு நீ சொல்ல வந்தா எனக்கு வந்து இப்ப ஒரு புதிய சக்திகள் வருகிற போது அதை அதை எப்படி அணுவ வேண்டும் என்பது அவங்க தலைமை சொல்லியிருக்கிறதோ அவங்க செய்யறாங்க அவங்க தலைமை என்ன சொல்லியிருக்கிறாங்க அதுதான் சொல்லி செய்வாங்க தலைமை உத்தரவு கேட்காம அனுமதி கேட்காம அமைச்சர்கள்லாம் அப்படி பேச மாட்டாங்க அவங்க தலைமை என்ன நினைக்கிறதோ அதை வெளிப்படுத்துறாங்க இன்னும் பேச வேண்டியதோ அவங்க பேசுறாங்க

அதான் அந்த திமுக கூட்டத்துல கொடுக்கப்பட்ட அந்த உணவு வந்து செட்டு போன உணவா இருக்குது பொதுவாக இந்த மாதிரி விழாக்கள் நடத்துகிற போது உணவு கவனத்தோட நம்ம கையாளணும் அம்மா உணவகம் நடத்தி இருக்கிறோம் அம்மா கிச்சன் ஓட்டி இருக்கிறோம் நீங்களெல்லாம் கூட எங்களை பாராட்டிங்க நூத்தி ஐம்பது மேல ஐந்து வேலை ஓவாயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் கூட்டிடுவோம் அது கவனத்தோட அக்கறையோட நம்ம அதை செய்யணும் நான் பொதுச் செயலாளர் புரட்சித்தமுடைய எடப்பாடிய ஆணைக்கிணங்க நேரடியா போய் அவங்க ஆரம்பித்தோம் விருதுநகர் மருத்துவமனையில் ஏறத்தால ஒரு நாற்பத்தி அஞ்சு பேரு முடிவு செய்வாங்க பள்ளிக்குடி ஆரம்ப நிலையம் அது போல வில்லூர் ஆரம்ப சுகாதார நிலையம் திருமணம் அந்த இதெல்லாம் இரவு நாலரை மணி அளவில் அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டாரு இப்ப எல்லாம் ஸ்டேபிளா இருக்காங்க இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல உணவு வழங்கும் போது கவனத்தோடு அக்கறையோடு வழங்கணும் அது பெட்டு போன உணவாக இருந்ததுனால அது உயிருக்கே கூட உழவைக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்த்து கடவுளுடைய அருளால எல்லா வலியுற எல்லா பாதுகாக்கப்பட்டிருச்சு அது வரக்கூடிய காரணத்துல யாரா இருந்தாலும் எந்த சேவை நிறுவனமா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் உணவு வழங்குற போது மிகவும் கவனமா கையாளணும் ஏன்னா மக்களுடைய உயிர் பிரச்சனை பசிக்கு வந்து உணவு கொடுக்குற போது உயிரை எடுக்கிற கூடாது அது நேரில் நாங்கள் ஆறுதல் சொல்லி அதெல்லாம் பார்த்தா எல்லாம் ஸ்டேபிளா இருக்கிறோம்